திரும்ப குளிர்காலம் திரும்ப பருவ காலம் மாறி மாறி வருவதற்கு இந்த சாய்மானம் ரொம்ப தேவை வேணும் பர்பஸா வேணும் பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு அதை விட்டுருக்கு இல்ல நம்ம வாழ்றோம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு கால சுத்தி முடிச்சிருது நமக்கு பின்னாடி நம்ம நம்ம மத்ததெல்லாம் நமக்கு பின்னாடி நம்ம தூரம் அடுத்து செவ்வாய் இருக்குது செவ்வாய்க்கு தான் போறது ட்ரை பண்ணிட்டு இருக்கான் மிஷின்களை அனுப்பிட்டு இருக்கிறான் அப்ப செவ்வாய் வந்து இருபத்தி மூணு கோடி மைல் இருக்குது கிலோமீட்டர் இருக்குது இங்க எவ்வளவு தூரம் சூரியன்ல இங்கேருந்து எட்டு கோடினு சூரியன்ல இருந்து வந்து இருபத்தி மூணு பூமியில இப்படி போனா அவ்வளவு பதினஞ்சு கழிச்சுக்கிறங்க பூமியில இருந்து போறானா இவன் இருபத்தி மூணு கோடி போக தேவையில்லை பதினஞ்சு கோடி ஆல்ரெடி சூரியன்ல வந்ததுனால ஒரு எட்டு கோடி கிலோமீட்டர் இங்கே இருந்து இருக்கிறது அப்ப சூரியன்ல இருந்து இருபத்தி மூணு கோடி கிலோமீட்டர்ல இருக்கிறது அங்க என்ன மேட்ரு இப்ப நம்ம காத்து இருக்குதுல இங்க இருக்கிற காத்துல நூத்துல ஒண்ணு தான் அங்க இருக்கிறது இந்த மொத்த பூமியில எவ்வளவு காத்து இருக்கிறதோ இதுல எவ்வளவுதான் இருக்கு செவ்வாயில நூறில் ஒரு மடங்கு தான் இருக்கிறது அந்த காத்துல ஆக்சிஜன் இருக்குல்ல அது எவ்வளவு இருக்குல்ல ஒரு சதவீதம் தான் இருக்குது ஒரு சதவீதம் ஆக்சிஜன் இல்லாத மாதிரி ஆக்சிஜன் இல்லாட்டி உங்களுக்கு வாழ இயலுமா அதே மாதிரி வந்து நைட்ரஜன் ரெண்டு சதவீதம் இருக்குது பாக்கி எல்லாம் வந்து கார்பன் டை கரியமல வாங்கல கார்பன் டை ஆக்சைடு தான் தொண்ணூத்தி ஆறு சதவீதம் இருக்கிறது அதனால எந்த ஜீவனும் என்ன செய்ய முடியாது வாழ முடியாது வெப்பத்தை எடுத்துக்கிட்டா கூட என்ன ஆகுதுன்னா எண்பத்தி டிகிரி வந்து வெப்பமா இருக்கு நம்மள தள்ளி இருக்குது ஆனா தள்ள தள்ள நீங்க வந்து வெப்பம் குறையும் நினைக்கிறீங்க ஆனா பகல் நேர வெப்பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா எண்பத்தி டிகிரி வெப்பம் இருக்குது நமக்கு நாற்பது நாற்பத்தி அஞ்சு இல்லையா அதுல வந்து எண்பத்தி ஏழு டிகிரி பகல்லையும் இரவுல மைனஸ் பதினேழு குளிர் அதாவது இந்த வெப்பம் வந்து நம்ம மூளைய கொதிக்க வச்சுப்படும் குளிரு நம்மளை விரவு கட்டையாக்கிப்படும் மைனஸ் பதினேழு அப்ப அதாவது மைனஸ் ஜீரோக்கு வந்துட்டு மரசி அப்படி கழிஞ்சிட்டே போறது மைனஸ் பதினேழுங்கிறான் மைனஸ் பதினேழு டிகிரிங்கிறது வந்து மனுஷன் வாழ முடியாது இது வந்து ஒரு ஒரு வருஷமும் ஒரு எண்பத்தி எட்டு நாளில் சுற்று கணக்கு முடிஞ்ச அதுக்கு அடுத்து தான் உள்ளதுல பெருசு அது எவ்வளவு எட்டு கோடி கிலோமீட்டர் எங்க இருந்து சூரியன்ல இருந்து எழுபத்தி எட்டு கோடியில் இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சியை கணக்கில் எடுக்க அந்த குளிர்ச்சியில எதுவுமே வாழ முடியாது எட்டு கோடி பதினஞ்சு கோடியில் இருக்கிறதே இப்படி இருக்குது அப்ப எழுபத்தி எட்டு கோடி கிலோமீட்டருக்கு போனச்சு சொன்னா வியாழன் பயங்கரமான வியாழன் ஆகட்டும் அதுக்கடுத்து சனி இருக்குது அது நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் தான் எங்க இருந்து சூரியன்ல இருந்து எப்படி போயிட்டே இருக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் இன்னும் குளிர் யுரைனஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி எழுபத்தி கோடி கிலோமீட்டர் தான் இன்னும் தள்ளுது சூரியனுடைய வெப்பமே படாது அவ்வளவு தொலைவுக்கு தள்ளி போயிடுது நூத்தி எழுபத்தி கோடி மைலுக்கு இந்த சூரியனுடைய வெப்பம் இதுல பட முடியுமா பயங்கரமான குளிர் இருக்கும் அப்ப நெப்டியூன் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நானூத்தி ஐம்பது கோடி எவ்வளவு தூரம் நானூத்தி கோடி கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்கிறான் புளூட்டோ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூறு கோடி அறுநூறு கோடி நம்ம பதினஞ்சு கோடி என்ன அறுநூறு கோடி என்ன இதுல இந்த அவன் டபி விஞ்ஞானி கேளுங்க எல்லா விஞ்ஞானியும் சொல்லுகிறான் இந்த இந்த குளிர்ல எவனுக்கு வாழை இலாது இந்த ஐநூத்தி தொண்ணூறு கோடி மைலுக்கு அப்பால கிலோமீட்டர்ல இருக்கக்கூடியதுல எவ்வளவு குளிர் இருக்கும் அதை ஒண்ணு கணக்கு எடுக்கலாமே இப்ப செவ்வாய்க்கு போயிருக்கணும் எந்தெந்த கணக்கு எடுத்தாலும் மைனஸ் போட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் அவ்வளவு டீரில் இருக்கும் நம்ம எந்த ஒரு ஜீவனும் அதை என்ன செய்ய முடியாது வசிக்கவே முடியாது அப்ப சந்திரன் வந்து கோல் இல்ல அதுலயாச்சும் வாழ முடியும் பூமியோட ஒட்டுனது தானே பூமிக்கு பக்கத்தில் உள்ளது தானே அதுலயாவது வாழ முடியும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் இருக்கிறது பூமியில் அது தூரமே கிடையாது இந்த கோடியோட ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னா அடுத்த ஊட கூட கிட்டத்தில் இருக்குது சந்திரன் நமக்கு ஆனா சந்திரன்ல வாழ முடியுமான்னு கேட்டா சந்திரன்ல காத்து கிடையாது சந்திரன்ல தண்ணி கிடையாது கார்பன் கிடையாது பகல்ல வெப்பம் எவ்வளவு இருக்கும்னா நூத்தி இருபத்தி டிகிரி இருக்கும் பகல் நேரத்தில் அது வந்து நம்ம மூளையை கொதிக்க வச்சுப்படும் ராத்திரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு வெப்பம் வந்து மைனஸ் நூத்தி எழுபத்தி மூணு கட்டையாக்கிப்படும் எந்த ஜீவன் வாழ முடியாது சந்திரன்லையும் கூட சந்திரன்ல போய் ஆக்சிஜனை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் தவிர அங்க போய் வாழ முடியுமான்னு அதுலயும் வாழ முடியாது இப்போ நமக்கு தெரிஞ்சு உழவுதான் இருக்கிறது இது அல்லாம இன்னும் இது மாதிரி நிறைய சூரியன் இருக்கலாம் அந்த சூரியனை சுத்தி நிறைய இதே மாதிரி கோள்கள்லாம் இருக்குது நம்ம அதுக்கெல்லாம் போகல அதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க இவனும் பார்க்கவும்லாம் இல்ல அப்படிலாம் பல கேலக்சிகள் இருக்கிறது அதுல எல்லாம் பல சூரியன்கள் இருக்கிறது அது அதை சுற்றி நிறைய கோள்கள் இருக்கிறது அப்படின்லாம் சொல்றான் அது அது பெசிபிக்க அடையாளம் கண்டு அதுக்கு ஒரு பேரை சொல்லி அப்படிலாம் ஒண்ணும் கண்டுபிடிக்கப்படவில்லை இது இவ்வளவுதான் மனித அறிவு கேட்டியது இவ்வளவையும் பார்க்கும் பொழுது விஞ்ஞானி சொல்றான் இந்த பூமியை தவிர வேற எங்கையும் மனுஷன் வாழையல இந்த பதினஞ்சு கோடிக்கு பதில ஒரு பதினஞ்சரை கோடி கிலோமீட்டர்ல இருந்தா கூட நம்ம வாழ முடியாது தூரம் எவ்வளவு சூரியன்ல இருந்து பதினஞ்சு கோடி இருக்குது பதினஞ்சு கோடிக்கு பதிலாக ஒரு பதினஞ்சு அரை கோடி ஒரு ஐம்பது லட்சம் கிலோமீட்டர் இங்கிட்டோ அங்கிட்டோ ஏறி பிடிச்சுன்னு வைங்க ஒரு பதினாலரை கோடியாகவோ ஒரு பதினஞ்சரை கோடியாக இருந்தாலேயோ வெப்பத்தில் மாற்றம் ஏற்பட்டு போயிடும் எல்லாமே சேஞ்ச் ஆகி போயிடும் அப்ப நம்ம வாழ்வதற்கு மெஷர்மெண்ட் பண்ணி கணக்கு பண்ணி இதுல உயிரினம் வாழ்வதற்கு என்னென்ன எவ்வளவு எவ்வளவு தேவை எதெல்லாம் இருந்தா ஒரு ஜீவன் பிழைக்க முடியும் ஒரு தாவரம் வளர முடியும் பூப்புக்க முடியும் காய் காய்க்க முடியும் உயிரணுக்கள் இருக்க முடியும் என்பதை எல்லாம் அளந்து இன்னும் பல விஷயங்களுக்கு பின்னாடி இந்த நான் சொல்வது தட்பவெட்ப விஷயத்தை மட்டும் சொல்றேன் பூமியில மட்டும்தான் வாழ முடியும் வேற எங்கேயும் எந்த உயிரினமும் வாழ முடியாது சும்மா சும்மாச்சு பேப்பருக்கான எழுதுவான் செவ்வாய் உயிரினம் இருக்கிறது ஆராய்ச்சி அப்பெல்லாம் விஞ்ஞானி இன்னும் ஆராய்ச்சி பண்ணலை இவங்க விவரம் இல்லாம பேப்பர் பேப்பர்கான எழுதிட்டு இருக்கிறது உயிரினமுல்லா இருக்க இயலாது என்பதுதான் விஞ்ஞானிகளுடைய திட்டவட்டமான தீர்க்கமான முடிவு இப்போ வாங்க அல்லாஹ் சொல்றதை பாருங்க அல்லாஹ என்ன சொல்றாங்க பூமியை பத்தி பேசும்பொழுது ஓ பத்த பிஹா மின் குள்ளி தாபத்தியம் இந்த பூமியிலே தான் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்திருக்கிறேன் இவ்வளவு படிச்சிருக்கேன் வேஷம் நினைக்காது எதுக்கு நீ பின்னாடி கண்டுபிடிச்சிக்க அதெல்லாம் உனக்கு வேஸ்டா கூட தெரிஞ்சிட்டு போகுது நான் உயிரினத்தை பரவ செஞ்சு இங்க மட்டும்தான் அனைத்து உயிரினங்களையும் இதில் தான் பரவ வைத்திருக்கிறேன் பூமியில் மட்டும்தான் வேற எந்த கோள்ல ஒரு எறும்போ எறும்புக்கு சின்ன ஒரு ஜீவனோ இருக்க முடியாது என்று இரண்டாவது சூறாவில் நூத்தி அறுபத்தி நாலாவது வசனத்தில் அல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி சொல்லுகிறான் ஆதமலை இறக்கு விடுறான்னு தப்பு செய்யும் பொழுது அப்ப சொல்லி அனுப்புறான் வழக்கும் பில் அருளி முஸ்தகருண் போங்க என்னுடைய கட்டளையை மீறியதனால் போங்க வெளியே உங்களுக்கு பூமியிலே தான் வசிப்பிடம் இருக்கிறது முஸ்தகருண் ஃபில் அருளின்னு சொல்லாம ஃபில் அருளி முஸ்தகருண் மாத்தி சொல்றான் மாத்தி சொன்னா என்ன பூமியில தான் இருக்குங்கிற ஒரு அர்த்தம் அரபு மொழியில வரும் வழக்கும் பில் அருளி முஸ்தகருண் பூமியில் தான் உங்களுக்கு வசிப்பிடம் இருக்கிறது என்று சொல்லி அனுப்பியதாக ரெண்டு முப்பத்தி ஆறுலையும் ஏழு இருபத்தி நாலுலையும் அல்லா சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி வழக்கது மக்கள் நா குஃபில்லர்லி பூமியில் உங்களை வசிக்க செய்திருக்கிறோம் அண்ணா ல கும் உங்களுக்காக அமைத்திருக்கிறோம் ஃபீஹா தான் அதில்தான் வாழ்க்கை சாதனத்தை அமைத்திருக்கிறோம் வாழ்வதற்கு தேவையான சாதனங்களை எல்லாம் பூமியில் அமைத்திருக்கிறோம்னு சொன்னா வேறையில் இருக்கும்னு அர்த்தம் வந்துடுறேன் பூமியில்தான் அமைத்திருக்கிறோம்னா என்ன அர்த்தம் வேறது இல்லேன்னு அர்த்தம் இதில் தான் அமைத்திருக்கிறோம்னு ம ஆயிஷ ஃபீஹான் சொல்லாமல் அல்லாஹ் சொல்கிறான் ஃபிகா மாயிஷ அதுலே தான் உங்களுக்கு வாழ்க்கை விஷயங்களை எல்லாம் என்னங்கிறோம் வாழ்வதற்கு தேவையான வசதிகளை எல்லாம் அமைத்திருக்கிறோம் எங்க சொல்றான் ஏழு பத்துல சொல்றான் வல அஹாலில் அணாம் பூமி இருக்குல்ல அத வந்து அல்லாஹ் வந்து தேவையான அளவுக்கு தாழ்த்தி இருக்கிறான் சூரியன்ல இருந்து கொஞ்சம் ஏத்தியிருந்தான்னு வைங்க எரிஞ்சு சாம்பலா போயிருப்பீங்க மனிதர்களுக்காக பூமி அல்லாஹ என்னங்க அப்படி கொஞ்சம் இறக்கி இருக்கிறான் மெர்குரியோட சேர்த்துறாம வெள்ளியோட சேர்த்துறாம உங்களை கொண்டாந்து தேவையான அளவுக்கு நான் தாப்பா கொஞ்சம் இறக்கி வச்சிருக்கேன் பூமியை என்னமோ இழுத்து இறக்குற மேட்டு மாதிரி எல்லாம் சொல்றான் உண்மை அது சயின்ஸ்ல அப்படிதான் சொல்றாங்க அப்ப ஐம்பத்தஞ்சு பத்துல எல்லாம் சொல்லி காட்டுகிறான் அதே மாதிரி ஒல்லாக உள்ளது ஜாரலக்கும் அருள விசாத்தன் பூமியை உங்களுக்கு விரிப்பாக வாழ தகுந்ததாக ஆக்கியிருக்கிறேன் சொல்றான் எழுபத்தி ஒன்று பத்தொன்பதுல அப்ப இவ்வளவு விஷயங்களை நம்ம சிந்திச்சு பார்க்கிற மேட்டர் என்னன்னு கேட்டா மக்கள் பூமியில தான் வாழ்ந்தாங்க ரசூல் சொல்லாத சொல்லும் நபிகள் நாயகம் அல்லாவுடைய தூதர் சொல்லும் பொழுது எல்லாரும் எங்கே வாழ்ந்தாங்க பூமியில வாழ்ந்தாங்க இது ஒரு மேட்டரை போய் சொல்லணுமா அவங்களுக்கு ஒண்ணு விளங்கி இருக்காது பூமியில அதெல்லாம் வாழ வந்து ரொட்டி மாதிரி நினைச்சாங்க சந்திரன் எல்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க ஒரு சப்பாத்தி அளவுக்கு இருக்குன்னு அந்த மக்கள் விளங்கியிருப்பாங்க சூரியனை ஒரு மூணு சப்பாத்தி அளவுக்கு பெருசுன்னு விளங்கியிருப்பாங்க அதான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இதெல்லாம் கோடு அதுல இந்த இதெல்லாம் விளங்க செய்யி அந்த மக்களுக்கு விளங்காது அவங்களுக்கு இது சொன்னது இல்ல இது கேமராள் வரைக்கும் உள்ளவர்களை எச்சரிப்பதற்கு வழங்கப்பட்ட வேதம் அவங்களுக்கு தெரியாத விஷயம் பின்னாடி கண்டுபிடிப்பாங்க அதுக்காக அல்லாஹ் சொல்றான் அட்டை எல்லா ஜீவனும் இதுலே தான் இருக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய உண்மை இதுல தான் வாழ முடியும் இதுல தான் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் செய்திருக்கிறேன் என்பதெல்லாம் இன்றைய அறிவியல் விஞ்ஞானிகள் சொன்னது அப்படி பிரதிபலிக்கிற இது படைச்சவனுக்கு சொல்ல முடியுமா முகமது சொல்ல முடியுமா குரான் தன்னைத்தானே இறைவேத நிரூபிக்குதா இல்லையா இது முன்னாள் வந்து சாட்சி பகரணுமா இதுல உள்ள செய்திகளை நமக்கு என்ன செய்கிறது இது அல்லாட்டு இருந்து தான் என்பது சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நிரூபிக்கிற அதிசயத்தை பார்த்து விஞ்ஞானம் நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது இதுல ஒவ்வொன்னு நீ கவனிக்க வேண்டிய விஷயம் இது எப்படி அன்னைக்கு இவருக்கு தெரியும் இது எப்படி முகமதுக்கு தெரியும் அவர் காலத்தில் இருந்த அறிவை கொண்டு அவருக்கு இருந்த அறிவை கொண்டு இது எப்படி சொல்ல இயலும் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முந்தி கூட இத சொல்ல இயலாத ஒரு முன்னூறு வருஷத்துக்கு முந்தி கூட இத சொல்ல முடிஞ்சிருக்காத இவருக்கு எப்படி சொல்ல முடிஞ்சு அப்ப இவர் சொல்லல இவரை படைத்த இறைவன் சொன்னான் நம்மை படைத்த அந்த வானத்தை படைச்ச பூமியை படைச்ச பூமியில இவ்வளவு ஏற்பாடுகளையும் எவன் செஞ்சானோ அவன் தான் சொன்னான் என்பதுதான் இது நிரூபணமாகிறது அப்ப தன்னைத்தானே உண்மை என்று நிரூபிக்கிற விஷயத்தில் திருக்குறான் தனித்து விளங்குகிறது இது மாதிரியான இன்னும் சில தகவல்களை